ஸ்கேட்டிங்காண்டி நிறைய கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச கண்ட்ரி, அங்கே நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்காக சொல்ல முடியுமா?
ஸ்கேட்டிங்கில் நான் நேஷ்னல்ஸ் வரைக்கும் தான் வின் பண்ணியிருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ அதில் நேஷ்னல் கேம்ஸ் போனேன், அகமதாபாத் குஜராத்தில் நடந்தது. மோடி வந்து அதை ஹெட் பண்ணி நடத்தினாரு. தென் அங்கே நடந்த மீட்டில் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணோம் ரிலேல.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கோல்டு மெடல் வாங்கினீங்க இல்லையா?
ஆமாம், வின் பண்ணேன். அதுக்கு தான் வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் லேக்ஸ் வந்து சிஎம் கிட்ட இருந்து வாங்கின ப்ரைஸ் அமௌண்ட். தென் மங்களூர் போயிருக்கோம், பெங்களூர், தென் சண்டிகர், அந்த மாதிரி நிறைய north side countries, north side ஸ்டேட்ஸ்லேயும் வந்து சாம்பியன்ஷிப் நடக்கும். ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் பார்த்தா கிர்கிஸ்தான் போனோம்.
ஓகே
அங்கே வந்து ஃபுட் ஹேபிடேட், அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் வச்சாங்க.
ஓகே
ஃபுட் ஹேபிடேட் வந்து ஹார்ஸோட மீட்டு அந்த மாதிரி தான் இருந்தது.
ஓகே
ஸோ வெயிட் லாஸ் ஆனாலும் ஃபோர் கோல்டு மெடல்ஸ் அண்ட் ரெண்டு பிரான்ஸ் மெடல்ஸ் வின் பண்ணேன் இன்டர்நேஷ்னல் லெவலில். பவர் லிஃப்டிங் வந்து கேரளா அந்த மாதிரி நிறைய இடம் போயிருக்கு.
இந்த ஹார்ஸ் மீட் அப்படி மாதிரி எக்ஸாட்டிக் மீட்ஸ்லாம் சொல்கிறீங்க. அப்படி பண்ணும்போது நமக்கே ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்படணுமான்ற ஒரு மொமெண்ட் ஒன்று வரும் தெரியுமா? அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
அதுதான், அதை சாப்பிட்டாதான் நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும். காம்படிஷன் நம்ம நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அது சாப்பிட்டாகணுன்ற கட்டாயத்துல தான் சாப்பிடுவோம். ஆஹ் இதே மாதிரி தான் நார்த் சைட் போனாலும் அதே தான், நான் ரொட்டி அந்த மாதிரி தான் சாப்பிட வேண்டியிருக்கும். அது காம்படிஷன் பண்ணணுன்றதுக்காக எதுனாலும் இது பண்ணிட்டு பண்றோம்.